கீரைனாலே சாப்பிட மாட்டேன்னு பசங்க ரொம்ப அடம் பிடிக்கிறாங்களா? அந்த பசங்களை எப்படிலாம் கீரை சாப்பிட வைக்கலான்னு விதவிதமாக யோசித்து கண்டுபிடிச்ச ரெசிபியில் ஒன்று தாங்க இது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to Raji Akka kitchen. பசங்களை கீரை சாப்பிட வைக்கிறதுக்கு நாம் படாத பாடு படணுங்க. ஆனால் இந்த வடையை செஞ்சு கொடுங்க, நமக்கு செய்கிறதும் ரொம்ப ஈஸி, பசங்களை சாப்பிட வைக்கிறது அதை விட ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக இந்த வடையை சாப்பிட்டதுக்கப்புறம் பசங்க இன்னும் 2 வடை செஞ்சு கொடுமான்னு கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா நம்ம கீரை எவ்வளோ வேணாலும் சேர்த்து பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராகிடலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அரிசி பொரியை வாங்கிக்கோங்க. இல்லைன்னா இப்போ உடனே போய் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி ஈவினிங்கே செஞ்சு பாருங்கள். அரிசி பொரியை தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் விட்டு ஊற வைக்கக்கூடாது. போட்ட உடனேயே அந்த தண்ணி கொஞ்சம் அப்சர்வ் பண்ணும். பொரி அப்சர்வ் பண்ண உடனேவே திரும்ப அந்த தண்ணியிலேருந்து பிழிஞ்சு எடுத்து இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அந்த தண்ணி நமக்கு தேவைப்படாது, அதை நம்ம எடுத்துடலாம். இப்போது பொரி ரெடியாக இருக்குல்ல, அந்த பொரியில் என்னென்னலாம் சேர்க்கணுன்னா வெங்காயம், அதாவது நீங்கள் என்ன கீரை வேணாலும் சேர்க்கலாம். நான் சேர்க்குறது பாலக்கீரை சேர்க்குறேன். நீங்கள் பாலக்கீரை சேர்க்கும் போது அந்த கீரை சேர்த்துருக்கோனுங்கிற ஃப்ளேவரே தெரியாது. ஸோ பசங்களுக்கு சாப்பிடும்போது ஒரு கருவேப்பிலை கொத்தமல்லியை சாப்பிட்ற ஃபீல் தான் இருக்கும். எந்த கீரையை நம்ம சேர்த்தாலும் நல்லா பொடுசாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வடையோட மாவோட நல்லா பிளெண்ட் ஆகி நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதையுமே நல்லா பொடுசாக அரிஞ்சிருங்க. எவ்வளோ தூரத்துக்கு பொடுசாக அரைய முடியுமோ அரிஞ்சிருங்க. இல்லை சாப்பர் இருந்துச்சுன்னா சாப்பரில் போடுங்க, இல்லை மிக்சியில் சேர்த்து டுர் டுர் அவ்வளோதான். அந்த அளவுக்கு மட்டும் கொர கொரன்னு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் இதோட சேர்த்துட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பெசரி அந்த வெங்காயத்துலேயும் தண்ணி விடும். அந்த தண்ணியும் இந்த பொரி அப்சர்வ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. ஒரு 10 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா வெங்காயம் தண்ணி விடும், கீரையிலேருந்து சம்டைம்ஸ் தண்ணி வரும். எல்லாத்தையும் அந்த பொரி அப்சர்வ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நல்லா ஸ்பாஞ்சியாக மெத்து மெத்துன்னு இருக்குங்க கை வைக்கும் போதே. இப்போது இதை அப்படியே நம்ம வந்து வடை தட்ட முடியாது. ஸோ இதை பைண்டிங் ஏஜென்ட்டுக்கு அரிசி மாவு, கடலை மாவு, இஞ்சி பூண்டு விழுது, இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்தோம்னா நல்லா வடை மாவு பதத்துக்கு வரணும். சப்போஸ் நமக்கு வடை மாவு பதத்துக்கு வரலை அப்படின்னா நீங்கள் 1 ஆர் டீஸ்பூன் தண்ணியை ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் சேர்க்கும் போது இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு அரிசி மாவு போடுங்க. அரிசி மாவு தண்ணியை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணும். கடலை மாவு சேர்த்திங்கன்னா அது தண்ணியை கொல கொலன்னு ஆக்கும், தண்ணியை அப்சர்வ் பண்ணாது. இப்போது பொரி எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து நீங்கள் கடலை மாவை சேர்த்துட்டு நல்லா பிசைங்க. நல்லா பிசையும் போது பொரியில் இருக்கிற தண்ணியே போதுமான அளவாக இருக்கும். சில நேரங்களில் நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்கன்னா அந்த பொரி வந்து பிடிக்க முடியாது, உதிரி உதிரியாக இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் இருந்தால் 1 ஆர் டீஸ்பூன், ஒரு ஸ்பூன் ஃபஸ்ட்டு தண்ணியை தெளித்து விடுங்க.
அதில் பிசைஞ்சு பாருங்கள். திரும்பவும் உங்களுக்கு உதிரியாக இருக்குன்னா இன்னொரு டீஸ்பூன் சேர்த்துங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இப்போ இறுக்கி பிடிச்சோம்னா வடை மாவு பதத்தில் இருக்குது. இப்போ எனக்கு தண்ணியே சேர்க்க வேணாம், நான் தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. உங்களுக்கு உதிரியாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கடலை மாவு தண்ணியை அப்சர்வ் பண்ணாது, பொரியில் ஆல்ரெடி நிறைய தண்ணி இருக்குது. அவ்வளோதான். இப்போ வடை மாதிரி உருட்டி அதை குட்டி குட்டியாக பண்ணி வச்சுக்கோங்க. பெருசு பெருசாக தட்டாதீங்க. குட்டி குட்டியாக போடும்போது நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். அரிசி மாவே நமக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதில் இன்னும் நம்ம வந்து அரிசி பொரி வேறு சேர்த்துருக்கோம். இது ரெண்டுமே சேர்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. கிறிஸ்பினஸ்க்கு நல்ல மொறு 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 மொறுன்னு இருக்கும். இதுக்கு அருமையான ஒரு ஸ்வீட் சட்னியும் செஞ்சுருக்கேன். இந்த வடை மாவையும் அந்த ஸ்வீட் சட்னியும் சேர்த்து காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்கும். பசங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் எப்படி கஷ்டப்பட்டு கீரையை கொடுக்க ட்ரை பண்ணீங்களோ அவ்வளவும் ஃபெயிலியர் ஆகிருக்கலாம். பட் இந்த வடையை செஞ்சு கொடுங்க, டெஃபினட்டாக பசங்க சாப்பிடுவாங்க. வடையை கொஞ்சம் மிதமான சூட்டில் வச்சு செவக்க வறுத்தெடுங்க. மேலே மட்டும் செவக்கக்கூடாது, உள்ளே உள்ள மாவும் நல்லா வெந்து கிறிஸ்பியாக இருக்கணும். நீங்கள் மேலே எடுத்து பார்க்கும் போதே அந்த க்ரன்ச்சி அப்படியே கருக்கு முறுக்குனுங்கிறது நமக்கு எடுக்கும் போதே அந்த சவுண்டை நல்லா ஃபீல் பண்ண முடியுங்க. அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வரக்கூடிய ரெசிபி இது. ஏன்னா எல்லாமே நம்ம வந்து எதுவுமே சாஃப்ட்னஸ்க்காக எதுவுமே சேர்க்கல, எல்லாம் கிறிஸ்பினஸ்க்கு தான் நிறையா சேர்த்துருக்கோம். ஸோ வெங்காயத்தோட இனிப்பு, அந்த பொரியோட கிறிஸ்பினஸ்ஸு சாப்பிடும்போது பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு ரொம்ப வேலை ஈஸி. இன்ஸ்டண்ட்டாக ஒரு பாக்கெட் பொரி இருந்தால் போதும். தண்ணியில் போட்டு எடுத்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கீரை இது எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு நம்ம தட்டி இம்மிடியட்டாக பண்ணிடலாம். விருந்தாடி வராங்க, என்ன வடை செய்யறது, மாவு ஊற வைக்கலையேன்னு யோசிக்கும் போதெல்லாம் இந்த வடையை ட்ரை பண்ணி பாருங்கங்க. பெஸ்ட்டாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எதுலமா பண்ணுனேன்னு கண்டிப்பாக உங்களை வந்தவங்க பாராட்டிட்டு போவாங்க. இப்போ மிதமான சூட்டில் நம்ம திருப்பி திருப்பி போட போட வடையை பாருங்க, எந்த அளவுக்கு மேலே வந்து செவந்து நல்லா ப்ரௌனிஷாக கிறிஸ்பியாக இருக்கிறது கண்ணால் பார்க்கும் போதே நமக்கு தெரியும். அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜ் இருக்கும்போது எடுத்து நீங்கள் வச்சுட்டு சர்வ் பண்ணலாம். இதுக்கு அடுத்தது நம்ம எப்படி சட்னி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். அது ரொம்ப ஸ்வீட் சட்னி, இன்ஸ்டண்ட்டாக செய்யலாம். இந்த வாரம் இன்ஸ்டன்ட் சட்னியும் இதுதான். கண்டிப்பாக நான் இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் சட்னிஸ் நிறைய வாரம் வாரம் போஸ்ட் பண்ணுறேன். அந்த மாதிரி சட்னிஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாசனை இல்லாத எண்ணெயை ஊற்றிடுங்க. பூண்டு இடித்தது, சில்லி ஃப்ளேக்ஸு, பச்சை மிளகாயை விதையை நீக்கிட்டு வெறும் பச்சை மிளகாயோட தோல் மட்டும் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடு வந்ததும் பூண்டை சேர்த்துருங்க. பூண்டு நல்லா குட்டி குட்டி குட்டியாக அரைஞ்சிருக்கணும். நல்லா குட்டியாக அரைஞ்சிருக்கும் போது வாய்க்கு வாய் நல்லா பூண்டு கிடைக்கும். அந்த வடையோடு தொட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு வந்து ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகக்கூடாது. அதில் உள்ள தண்ணி அப்சர்வ் ஆகி கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டது சின்ன சைஸ்க்கு மாறும். அந்த ஸ்டேஜ் வரும். அந்த ஒயிட்லேருந்து ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகிற ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜ் வரும்போதே நம்ம அடுத்த பொருளை சேர்த்துடணும்.
கண்டிப்பாக நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். ஹை ஃப்ளேம் கொடுக்காதீங்க. ஹை ஃப்ளேம் கொடுத்தீங்கன்னா நாம் எந்த ஸ்டேஜ் வரைக்கும் பூண்டை செவக்க வைக்கணுமே அது தாண்டி போயிடும், டக்குன்னு செவந்து போயிடும். இப்போ பாருங்கள், நல்ல கலர் சேஞ்ச் ஆகி ப்ரௌனாக ஆகிற ஸ்டேஜில் நான் சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டீஸ்பூனு, ஒரு பச்சை மிளகாய் விதையை நீக்கிட்டு அதையும் சேர்த்துட்டேன். பச்சை மிளகாய் விதையும் நல்லா அந்த எண்ணெயில் பொரியணும். பொரிஞ்சிச்சுன்னா காரம் கம்மியாக இருக்கும். இது கூட நம்ம சீக்ரெட்டாக ஒரு இன்க்ரீடியன்ஸ் வீட்டில் ஆல்ரெடி இருக்குங்க. கெச்சப்பை தொட்டே நம்ம சாப்பிடலாம். அது எதுக்கு இப்படி செய்கிறீங்கன்னு சொல்லாதீங்க, செஞ்சு பாருங்க. அப்போ தான் இதனோட சுவை எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ நமக்கு எந்த பிராண்ட் கெச்சப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து திரும்பவும் அந்த எண்ணெயில் நல்லா இதை செவக்க விடுற அளவுக்கு கிண்டி விட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே அந்த எண்ணெய் பிரிஞ்சு அந்த கெச்சப் ஃபுல்லாக பூண்டு, சில்லி ஃப்ளேக்ஸு, பச்சை மிளகா கோட் ஆகிடும். அவ்வளோதான். அதை ஆஃப் பண்ணி சுட சுட இந்த வடையும் இந்த சட்னியும் சர்வ் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. Best combination. சுட்டு கொடுத்துட்டே இருக்க இருக்க பசங்க பத்தலைன்னு சொல்லுவாங்கங்க. கீரை ஒரு கட்டு என்ன, ரெண்டு கட்டு கீரை கூட வாங்கி சேர்த்து செஞ்சு பாருங்கங்க. பசங்க அடம் பிடிக்காம அழகாக சமத்தாக சாப்பிட்டு போயிடுவாங்க. பசங்க அடம் பிடிக்கிறாங்கன்னு சொல்கிறத விட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ஹெல்த்தியாக கண்டிப்பாக எடுத்துப்பாங்கங்க. இது ஆயிலில் நம்ம பண்ணாலுமே நம்ம பொரி, கீரை இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது கண்டிப்பாக அவங்க சாப்பிடுவாங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். நல்லா உள்ளுக்குள்ளே வெந்திருக்கும், வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும். இந்த காரம் இனிப்பு கலந்த சட்னியோடு சாப்பிடும்போது வேறு லெவல் காம்பினேஷனுங்க. இந்த மாதிரி நல்ல ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you.